சிம் கார்டுகள் சிலவற்றை அங்கங்க வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. சில சிம் கார்டுகளை கலட்டி என்ன பண்றேன்னு கேட்டால், இந்த ஏரியாவில் நம்மளோட பணைய கைதிகள் இருக்கலாம் என்று அவங்க நம்பக்கூடிய ஏரியாக்கள் எல்லாம் சிம் கார்டுகளை வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த சிம் எடுத்து யாராவது மொபைலில் போட்டு தொடர்பு கொண்டாங்கன்னு சொல்லி சொன்னால், தொடர்பு கொள்வது யார், எங்கிருந்து தொடர்பு கொள்றாரு, அவருக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதை கண்டறிவதற்கான ஒரு சூட்சுமமாகத்தான் இந்த வேலைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்திலேயே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இப்படியான சிம் கார்டுகளை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, நமக்கெல்லாம் தெரியும் பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் தற்போது அமைதி நிலவி கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வினுடைய அருளால சமாதானம் மிளிர்ந்திருக்கிறது. இந்த நேரத்தில் யுத்த காலத்தில் நடைபெற்ற பல சம்பவங்கள் தொடர்பான விரிவான செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக காசாவுக்குள்ள இஸ்ரேலை சேர்ந்தவர்கள் கைதிகளாக வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் எப்படி பாதுகாக்கப்பட்டார்கள் என்கிற விவகாரங்கள் வெளியாகி இருக்கிறது. அதற்கான ஒரு தனி படைப்பிரிவையே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இரண்டாயிரங்களுக்கு பிற்பட்ட காலங்களில் உருவாக்கி இருக்கிறார்கள். இஸ்ரேலை சேர்ந்த ஒரு கைதி கிலாட் ஷாலிட் என்கிறவர் கைது செய்யப்படுகிறார். அவரை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்ட படைப்பிரிவு தான் முதன்மையாக இது தொடர்பாக உருவாக்கப்பட்ட பிரிவுகளில் ஆரம்பமானது என்று சொல்லப்படுகிற அதே நேரம் அந்த படைப்பிரிவை தொடர்ந்துதான் அப்போதைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்கள், தளபதிகள் இப்படி ஒரு படைப்பிரிவையே உச்சமாக நிறுவியிருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த இரண்டு ஆண்டுகள் யுத்தத்தில் பணைய கைதிகளை பாதுகாத்து கொண்டிருந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கு. நேற்றைய நம்முடைய இரவு அப்டேட்ல கூட நம்ம சொல்லியிருந்தோம், பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதாக வந்த செய்திகள் என்ன, அது யுத்த நேரத்திலேயே ஆர்ப்பாட்டம் நடந்ததாக செய்திகள் வருகிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தை அரேஞ்ச் பண்ணது இந்த குரூப் தான். பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் மாதிரி காட்டி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தை திசை திருப்பிவிட்டு ஆர்ப்பாட்டத்தில் மக்களோடு மக்களாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இந்த பாதுகாப்பு பிரிவு மஃப்டியில கலந்துக்கிட்டு வடக்கு காசாவில் இருந்த இஸ்ரேலுடைய கைதிகளை மக்களோடு மக்களாக தெற்கு காசா வரைக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தியே கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். இப்படியான பல விவகாரங்கள்ல கைதேர்ந்தவர்களாக இந்த குழு செயல்பட்டு வருகிற அதே நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், தற்போது பாலஸ்தீனத்துக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக இஸ்ரேலால் உருவாக்கப்பட்ட உள்நாட்டு துரோக குழு ஒன்று செயல்பட்டு வருகிறது. அவர்களை மொத்தமாக பிடிப்பதற்கு அழிப்பதற்குரிய ஏற்பாடுகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் செய்து வருகிறார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூட பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய இந்த செயல்பாட்டை பாராட்டி இருக்கிறார். இந்த நிலையில ரதா என்கிற ஒரு தனி படைப்பிரிவை அறிமுகப்படுத்தி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. இந்த படைப்பிரிவு தான் இந்த துரோகிகள் கும்பலை தேடி அலைகிறது. அவர்களுடனான சண்டைகள், அவர்களை உயிரோடு பிடிப்பது, இது தொடர்பான அத்தனை காரியங்களையும் அதற்காக நிறுவப்பட்டிருக்கக்கூடிய தனியான படைப்பிரிவு தான் செய்து வருகிறது. இங்க என்ன யோசிக்கணும்னு கேட்டா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சதைச்சிட்டோம், அவங்க கிடையாது என்றெல்லாம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மார்தட்டி பேசிக் கொண்டிருந்த நிலைகள் மாறி தற்போது ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி படைப்பிரிவுகளையே அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்கிற நிலையில இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளை எப்படியாவது அடையாளம் காண வேணும், அவங்களோட தொடர்பு கொள்ளணும் என்கிறதுக்காக இந்த யுத்த காலங்களில் நிறைய கோல்மால் வேலைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் செய்திருக்கிறது. ஏன்னா இஸ்ரேலிய இராணுவத்தை பொறுத்தவரையில் அவர்களிடத்தில் மொசாத் அமைப்பு இருக்கிறது, ஷின்பத் இருக்கிறாங்க, அதே மாதிரி சைபர் கிரைம் சம்பந்தப்பட்ட டபுள் எயிட் டபுள் ஜீரோ இருக்கிறாங்க, எல்லாவற்றுக்கும் மேலிடத்தில் அமான் என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. இப்படி இந்த உளவு தகவல்களை சேமிக்கிறதுல இஸ்ரேலை மிஞ்சி யாரும் கிடையாது என்கிற கதையாடல்கள், பிதற்றல்கள் எல்லாம் இருந்த நிலையில எப்படியாவது பாலஸ்தீனத்துக்குள்ள இருக்கக்கூடிய பணைய கைதிகளை தொடர்பு கொள்ளணுங்கிறதுக்காக அவங்க செஞ்ச ஒரு அடிமட்ட வேலை என்னன்னு கேட்டா, சிம் கார்டுகள் சிலவற்றை அங்கங்க வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. சில சிம் கார்டுகளை கலட்டி என்ன பண்றேன்னு கேட்டால், இந்த ஏரியாவில் நம்மளோட பணைய கைதிகள் இருக்கலாம் என்று அவங்க நம்பக்கூடிய ஏரியாக்கள் எல்லாம் சிம் கார்டுகளை வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த சிம் எடுத்து யாராவது மொபைலில் போட்டு தொடர்பு கொண்டாங்கன்னு சொல்லி சொன்னால், தொடர்பு கொள்வது யாரு, எங்கிருந்து தொடர்பு கொள்றாரு, அவருக்கும் இவங்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதை கண்டறிவதற்கான ஒரு சூட்சுமமாகத்தான் இந்த வேலைகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்திலேயே பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இப்படியான சிம் கார்டுகளை எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. யாரோடும் யாரும் தொடர்பு கொள்ளவில்லை. குறிப்பாக பணைய கைதிகளை பாதுகாக்கிற படைப்பிரிவு இந்த சிம் கார்டுகளை எடுத்து சேமித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. இதெல்லாமே ஃபிஷிங் சிம் கார்டு என்று சொல்லப்படுகிறது. இந்த சிம் கார்டுகள் மூலமாகத்தான் யுத்த நிறுத்தம் வந்ததற்கு பிறகு கடந்த திங்கட்கிழமை பணைய கைதிகள் விடுதலை நடைபெற்றது. இந்த விடுதலை நடைபெறுவதற்கு சற்று நேரத்துக்கு முன்பதாக இந்த சிம் கார்டு எல்லாமே ஆக்டிவேட் பண்ணப்பட்டிருக்கிறது. எப்படி ஆக்டிவேட் ஆகுதுன்னு கேட்டா, யாரெல்லாம் பணைய கைதிகளை வச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த இருபது குழுக்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த இருபது சிம் கார்டுகளை ஆக்டிவேட் பண்றாங்க. ஆக்டிவேட் பண்ணி அந்த பணைய கைதிகளுடைய குடும்பத்தாரை தொடர்பு கொள்கிறார்கள். குறிப்பாக இந்த படைப்பிரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் ஹீப்ரு ஆங்கிலம் எல்லாம் அத்துப்படியாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா அவங்க அரபிகள், அரபு ஆல்ரெடி அவங்களோட தாய் பாஷையாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஆங்கிலம் ஹீப்ருவை வந்து தரமாக இவர்கள் கற்றிருப்பார்கள். ஹீப்ரு மொழியில பாலஸ்தீனத்தில் கைதியாக இருக்கக்கூடியவர்களுடைய குடும்பங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுகிறார்கள். அந்த வீடியோக்களை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அவர்கள் தங்களுடைய முகத்தை மறைத்த அந்த கட்டமைப்போடையே தொடர்பு கொள்கிறார்கள். தொடர்பு கொண்டு பேசுகிறார்கள். பேசி உங்களுடைய உறவினர் இங்கே இருக்கிறார், மகன் இருக்கிறார், அவர் இருக்கிறார் பாருங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. காட்டுறது மட்டுமல்லாமல் இதை ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் ஊடகங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அதை அப்படியே ஸ்கிரீன் ரெக்கார்ட் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு கொடுக்கிறார்கள். இஸ்ரேலுடைய பல ஊடகங்களும் இப்படியான வீடியோக்களை வெளியிட்டிருந்தது. இந்த இடத்துல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய இந்த கைதிகளை பாதுகாக்கிற படைப்பிரிவு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய பணைய கைதிகளுடைய குடும்பங்களை தொடர்பு கொண்டது. காசாவில் அவங்க வைத்து கொண்டிருந்த சிம் கார்டால இல்லை, இஸ்ரேலே அங்கங்க விட்டுட்டு போன சிம் கார்டுகளை சேமிச்சு வச்சு அந்த சிம் கார்டு ஊடாகத்தான் தொடர்பு கொண்டு நாங்கள் நலமாக இருக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி பேச வச்சிருக்கிறாங்க என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மொத்தத்தில் யாரெல்லாம் உலகத்தில் ஜாம்பவான் இராணுவம் என்று சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க செஞ்ச எல்லா வேலையை பார்க்கும் போதும் ஒரு ஈத்தவத்தனமான வேலைகளாக இருக்கிறது. அதையெல்லாம் அழகாக முறியடித்து ஒரு சிறப்பான இராணுவத்தனத்தை வெளிப்படுத்தி இருக்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு என்பது இப்போது பார்க்கிற போது பல கட்டங்களில் புரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். பாலஸ்தீனம் மற்றும் சர்வதேசம் தொடர்பான பல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.